கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் C.F. Andrews. இவருடைய காலம் 1871 முதல் 1940 வரை. இவருடைய நாடு இங்கிலாந்து. இவருடைய தரிசன பூமி தென்னாப்பிரிக்கா மற்றும் இந்தியா. தனித்து செய்யும் பணி பூரணமாகாது. சகோதர ஐக்கியமாக அல்லது ஒரு குடும்பமாகவோ நாம் சேர்ந்து தொண்டாற்றுவதே முழுமை பெற்றதாகும். நாம் ஒன்றுபட்டே ஒவ்வொரு காரியத்தை செய்ய வேண்டும். ஜெபிக்கும் போதோ பணி புரியும் போதோ நாம் அனைவரும் ஒன்றாக இயங்க வேண்டும். அதிகமாக இயேசுநாதரின் இரக்க சிந்தையை செயலில் காட்ட வேண்டும். நமது சேவை உணர்ச்சி வெறும் வாய்ப்பேச்சோடு இல்லாமல் செய்கையிலும் காட்டப்பட வேண்டும். கடவுள் நமக்கு கட்டளையிட்ட செயல்களை செய்யாது ஆண்டவரே ஆண்டவரே என நாவினால் மட்டும் கூறிக்கொண்டிருப்பது உண்மையான பணியாகாது. அன்பு உள்ளத்திலிருந்து மட்டும் சுரப்பதல்ல, அது நம் சிந்தையிலிருந்தும் வெளிப்பட வேண்டும். இவை C.S. Andrews அவர்களின் உள்ளத்தினின்று வெளிவந்த உறுதிமிக்க வார்த்தைகள். இனிய தோற்றம், சாந்தமான முகம், அன்பு கனிந்த புன்னகை, கருணை சிந்தும் பார்வை, இவை எல்லாவற்றையும் உடைய மகானாக காட்சியளித்தார் C.F. Andrews. வேதாகம வித்தகர் இவர், இலக்கிய மேதை, வரலாற்று வல்லுனர், நவமான கருத்துக்களை உருவாக்கும் சிந்தனை சிற்பி, அழகிய எழுத்தோவியங்களை வடித்த விற்பன்னர். அன்பர் பணி செய்ய தன்னை அர்ப்பணித்த இவர் ஒரு உண்மை கிறிஸ்தவ தொண்டர், பண்பின் சிகரம், நற்குணசீலன், ஒடுக்கப்பட்டோரின் உயிர் நண்பன், இறங்கி கனியும் இளகிய மனம் படைத்தவர்.
பகலும் இரவும் சந்திக்கும் நேரத்தில் சந்தியா என்ற தியானத்தை நடத்துவதில் சிறந்தவர். மக்களின் தவறுகளை தவறென சுட்டிக்காட்டுவதில் தவறாதவர். இந்தியா முழுவதிலும் மாபெரும் விடுதலை போராட்டம் நடந்து கொண்டிருந்த காலத்தில் காந்தியடிகளின் உற்ற நண்பராக களமிறங்கி காந்தியடிகளோடு தோளோடு தோள் கொடுத்தவர். கிறிஸ்துவை தன் வாழ்வில் வெளிப்படுத்திய மாமனிதர் நம் அனைவருக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டை. அன்பானவர்களே, கிறிஸ்துவின் சிந்தையால் நிறைந்து செயல்பட ஆயத்தமாகி விட்டீர்களா? ஆண்ட்ரூஸ் இவ்விதமாக சொல்லுகிறார், கிறிஸ்துவானவருடன் நெருங்கி வாழ்வதன் மூலமாகவே நாம் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவும் இவ்வுலகம் முழுவதும் அவருடைய ஒப்பற்ற அன்பை அறியுமாறு செய்யவும் இயலும். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஆண்ட்ரூஸ் பற்றி ஒரு பெரிய பட்டியல் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் சொன்ன வாக்கியங்கள் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவருடைய குணாதிசயங்கள், செயல்களெல்லாம் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காந்தியடிகளோடு இணைந்து அவர் செயல்பட்ட சம்பவத்தையும் இங்கே அடிக்கோடிட்டு காட்டப்பட்டிருக்கின்றது. ஆண்ட்ரூஸ் கிறிஸ்துவை அப்படியே பிரதிபலித்த ஒரு மாமனிதர். அவர் என்ன சொல்ல வருகிறார்? நாம் கிறிஸ்துவை அப்படியே முழுவதுமாக பிரதிபலிப்பதற்காக நம்மை ஆண்டவர் அழைக்கிறார் என்பதை உணர்த்துகின்றார். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் தன்னை பார்க்கிறவர்கள் தன்னில் கிறிஸ்துவை பார்க்க வேண்டும் என்கின்ற லட்சியத்தோடு கூட வாழ வேண்டும். ஊழியம் செய்தாலும் ஊழியம் செய்யாவிட்டாலும் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது கிறிஸ்துவின் எல்லா காரியங்களையும் கிறிஸ்துவின் அன்பையும் பூரணமாக வெளிப்படுத்துவதாகவே இருக்க வேண்டும். அதைதான் அவர் இங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படி இருக்கிறது? மற்றவர்களுக்கு இயேசுவை அடையாளம் காட்டிக் கொடுக்கின்றதா? இயேசுவின் அன்பை கொடுக்கின்றதா? இல்லை என்றால் இயேசுவின் அண்டை வருவதிலிருந்து அவர்களை தூரமாக போகச் செய்கிறதா? இல்லை, கிறிஸ்துவின் அண்டையில் வந்தவர்கள் வழி விலகி வீழ்ந்து போவதற்கு ஏதுவாக இருக்கிறதா? சிந்தித்து பாருங்கள். இந்த ஆண்ட்ரூஸுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அப்படியே இயேசுவை பிரதிபலித்திருக்கின்றார். ஆகவேதான் அவருக்கு இத்தனை பட்டங்கள், பெயர்கள் அவருக்கு சூட்டப்பட்டிருக்கின்றது. அவர் சிந்தையில் கிறிஸ்துவின் சிந்தை வெளிப்பட்டபடியினால் அவர் கூறிய வார்த்தைகளெல்லாம் இங்கே வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் பேசும் வார்த்தை காலம் காலமாய் பிறருக்கு பயனுள்ளதாக, புரோஜனமுள்ளதாக இருக்கிறதா? சிந்தித்து பாருங்கள். இன்றே கிறிஸ்துவை பிரதிபலிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி 1 நாளாகமம் 6ஆம் அதிகாரம், எசேக்கியேல் 19ஆம் அதிகாரம், லூக்கா 16ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.